Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய travel வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கும் அந்த மாதிரி ஒரு சூப்பரான travel வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி எங்கேருந்து நான் கிளம்புறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காஞ்சிபுரத்தில் இருந்தாங்க. காஞ்சிபுரத்துலேருந்து டுவர்ட்ஸ் தாம்பரம் எப்படி ரீச் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நம்ம நார்மல் பஸ்ஸில் தான் travel பண்ண போகிறேன். வாங்க, எவ்வளோ நேரத்தில் தாம்பரம் ரீச் பண்ணலான்றது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். Let's start the journey.
Kanchipuram bus ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு தாம்பரத்துக்கு நிறைய பஸ்ஸஸ் ஆஃப் அன் ஹவருக்கு அவைலபிளாக இருக்குங்க. இப்போது நம்ம ஏறி இருக்கிறது இந்த காஞ்சிபுரம் to தாம்பரம் அஃப்சல் பஸ் தான். பஸ்ஸு இப்போ இந்த காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இந்த பஸ்ஸோட டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா fifty six rupees. Kilometre wise பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபோர் கிலோமீட்டருங்க. இப்போ வாங்க இந்த ஜேர்னியை என்ஜாய் பண்ணலாம். இங்கேருந்து ரைட்டு போனால் வந்தவாசி, உத்தரமேரூருங்க. ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு செங்கல்பட்டு, சென்னைக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி தான். இப்போது இந்த செங்கல்பட்டு ரூட்டில் நார்மல் நீங்கள் செங்கல்பட்டு பஸ் ஏறினீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்டாப்பிங் அவைலபிளாக இருக்கும். ஆனால் இந்த தாம்பரம் அஃப்சல் பஸ்ஸு நிறைய ஸ்டாப்பிங்கில் நிற்காதுங்க. இப்போது நீங்கள் பார்க்கறது தான் அத்திவரதர் கோவிலுக்கு போகிறதுக்கு உண்டான ஸ்டாப்பிங். காஞ்சிபுரத்துலேருந்து ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது இந்த தேவராஜ சுவாமி திருக்கோயில். பக்கத்துலேயே உங்களுக்கு ராயல் என்ஃபீல்டு, நிசான் கம்பெனி எல்லாமே இருக்குது. அதோட பஸ்ஸஸ் தான் இப்போ பார்க்குறீங்க. இந்த ரூட்டில் உங்களுக்கு நிறைய பஸ் ஸ்டாப் இருக்குங்க. பெரிய தோட்டம், பெரியார் நகர், ஐயம்பேட்டை, திருமஞ்சரம்பேட்டை, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் அதுக்கு அடுத்ததாக இப்போ லெஃப்ட் கட் பண்ண உடனே பஸ் நிற்கிறது தான் வாலாஜாபாத் பேரூராட்சி பேருந்து நிலையம். இங்கேருந்து உங்களுக்கு ஃபைவ் செவன்ட்டி நைன் ஏ இதெல்லாமே கிளாம்பாக்கத்துக்கும் தாம்பரத்துக்கும் பஸ் அவைலபிளாக இருக்குங்க. இப்போ வாலாஜாபாத்லேருந்தும் பஸ்ஸு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த பிரிட்ஜுக்கு கீழே நீங்கள் பார்க்குறது தான் Walajabad railway station.
Okay friends, இப்போ நம்ம வாலாஜாபாத் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் இங்கே வாலாஜாபாத் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். உண்மையிலேயே ஜேர்னி சூப்பராகவே போயிட்டுருக்கு. டே டைம்லலாம் உங்களுக்கு ட்ரெயின் கிடையவே கிடையாதுங்க. உங்களுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பஸ்ஸு தான் இங்கே அவைலபிளாக இருக்குது. நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குங்க. இந்த டுவர்ட்ஸ் காஞ்சிபுரம் to தாம்பரத்துக்கு ஒரு நல்ல ஜேர்னியாக இருக்குது. வாங்க ட்ராவலை கண்டினியூ பண்ணலாம்.
இப்போ நம்ம இந்த வாலாஜாபாத்துக்கு அடுத்ததாக ஒரகடம் வந்து ரீச் பண்ணியிருக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்துல நிறைய கம்பெனிஸ் இருக்குது. ராயல் என்ஃபீல்டு ஆகட்டும், அப்போலோ டயர்ஸ் ஆகட்டும். இந்த பிரிட்ஜ் ஏறத்துக்கு முன்னாடியே லெஃப்ட் ஹேண்ட் சைட் கட் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு வர்றதா ஸ்ரீபெரும்புதூர். இங்கேருந்து ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸில் போயிடலாங்க. இங்கேருந்து தாம்பரம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ கிலோமீட்டர்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரகடம் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். இந்த பஸ்ஸோட மெயின் ஸ்டாப்பிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாலாஜா, ஒரகடம், படப்பை, முடிச்சூர் அண்ட் தாம்பரம் தான். இப்போ நம்ம ஒரகடம் தான் கிராஸ் பண்ணி வரோம். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்த்தது தான் ஸ்ரீபெரும்புத்தூருக்கு போகிறதுக்கு உண்டான வழி.
ஆ நீங்க சொல்லுங்க அந்த டாக்டர், அதாவது அவங்களே டாக்டர் இல்லை அப்படின்னு ஸ்ட்ரெஸ்ஸாக, அதாவது மனசு ஃபுல்லாக இருக்கும் ஸ்ட்ரெஸ் ஏற்றிக்கின்னு இல்லை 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 ஸ்ட்ரெஸ் ஏற்றிக்கின்னு அவனும் கஷ்டப்பட்டுன்னு உள்ள இருந்தால் அந்த இது சரியாக ஆகாது.
பட் ஆனால் நீங்கள் ஸ்ரீபெரும்புத்தூர் போனோன்னா கோயம்பேடு பஸ் ஏறிங்கனாலே ஈஸியாக ஸ்ரீபெரும்புத்தூர் வந்து ரீச் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த தாம்பரம் ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். இங்கேருந்து தாம்பரம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்ங்க.
ஒரகடத்துக்கு அடுத்ததாக இதே ஹைவேஸில் டிரைவிங் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே போயிட்டு இருந்ததுங்க. ஆஃப்டர்நூனில் வெயிலோட தாக்கமும் ஓரளவு இருந்தாலும் பட் ஆனால் ஜேர்னி வைஸ் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருந்தது. இந்த பிரிட்ஜ் எல்லாமே இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படப்பைங்க. இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்க போகிறது இந்த படப்பை பஸ் ஸ்டாப்பில் தாங்க.
எங்க கேட்குறாங்க சொன்னான்ற மாதிரி இது மார்க் அது பாரு, நான் மார்க்
படப்பையிலேருந்தும் உங்களுக்கு தாம்பரத்துக்கு பஸ் வசதி அவைலபிளாக தான் இருக்குது. பொதுவாக இந்த லெஃப்ட் முடிச்சூர், மண்ணிவாக்கம் இந்த வழியாக தான் பஸ்ஸஸ் எல்லாமே போகும். ஆனால் இப்போது உங்களுக்கு இந்த பஸ் எல்லாமே வண்டலூர் பிரிட்ஜு மேலே போயிட்டு அங்கேருந்து தாங்க லெஃப்ட் போகுது. இதனால் உங்களுக்கு டபுள் பர்பஸ் இருக்குது. ஒன்று, தாம்பரம் போகிறவங்க தாம்பரம் போய் இறங்கிக்கலாம். அதே நேரத்தில் கிளாம்பாக்கம் போகிறவங்க இந்த வண்டலூர் பிரிட்ஜு மேலே இறங்கி அங்கேருந்தும் போகலாங்க.
கஷ்டப்பட்டு போகிறேன். வீட்டு கஷ்டப்பட்டு தெரியல.
அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது வண்டலூர் பிரிட்ஜு மேலே தாங்க. இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் படிக்கட்டு இருக்கும். அது வழியாக இறங்கி நீங்கள் ரோடு கிராஸ் பண்ணினாலே உங்களுக்கு கிளாம்பாக்கம் போகிறதுக்கு, செங்கல்பட்டு போகிறதுக்கு எல்லாமே நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும்.
அந்த வேலை
இப்போது அதுக்கு அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது தான் இங்கே பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாப்புங்க.
இறங்கிக்குமா, இறங்கிக்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது படப்பைக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்டில் பிரிட்ஜ் இருக்குன்ட்டாங்களா, ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம வண்டலூர் பிரிட்ஜ் ஏறி லெஃப்ட் கட் கன்வெர்ட் பண்ணி தான் வந்துட்டு இருக்கோம்.
அவன் தான் கேட்பான், இதான் இல்லையா, நான் மாப்பிள்ளை பார்க்குறேன், நீ பாரு, நானும் பார்க்குறேன், காசு ரெடி பண்ணுறேன், நானும் ரெடி பண்ணுறேன், நீ என்ன ரெடி பண்ணுப்பா, ஊரில் இருக்கிறனால அவன் தான் எல்லாம் பேசணும்.
இங்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரிட்ஜு மேலேருந்தே நீங்கள் கிளாம்பாக்கம் போகிறவங்கலாம் போகலாம்.
அவன் தான் அவன் தான் நீ இது பண்ணணும், கேட்க
அண்ட் அடுத்ததாக நின்னதை பார்த்தீங்கன்னா பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாப்பு. இப்போது அடுத்ததுக்கும் அடுத்தது நம்மளோட டெஸ்டினேஷன் தாங்க. இப்போது டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட
பார்க்க சொல்லுமா அதுக்கெல்லாம் என்ன மூவ் பண்ணணும் அதுக்கு.
இருங்க இறங்கிட்டே சொல்கிறேன்.
இப்போது நம்ம கிட்டத்தட்ட இரும்புலியூர் கிராஸ் பண்ணுறோங்க. ட்ராவலிங் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருந்தது. கோயம்பேடுலேருந்து நீங்கள் காஞ்சிபுரம் போகிறதா இருந்தால் செவன்ட்டி ருபீஸ் டிக்கெட் ஃபேரு. அதே நேரத்தில் நீங்கள் தாம்பரத்துலேருந்து காஞ்சிபுரம் போகிறதா இருந்தால் ஃபிஃப்டி சிக்ஸ் ருபீஸ் தான் டிக்கெட் ஃபேரு. டிக்கெட் ஃபேரும் கம்மி, கிலோமீட்டர்ஸும் கம்மின்னு பார்த்தீங்கன்னா தாம்பரத்துலேருந்து போகிறதாங்க. இப்போ நம்ம இந்த தாம்பரம் வந்து ரீச் பண்ணிட்டோம். வாங்க இறங்கிட்டு உங்ககிட்ட பேசுகிறேன்.
ஓகே வியூவர்ஸ், இங்கே காஞ்சிபுரத்தில் மூணே காலுக்கு ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே நான் ஃபோர் தேர்ட்டிக்கு தாம்பரம் வந்து ரீச் பண்ணிட்டேன். ஒன்னே கால் மணி நேரத்தில் ஐம்பத்தி ஆறு ரூபாயில் தாம்பரம் வந்து ரீச் பண்ணிடலாங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். இதே மாதிரி நீங்களும் காஞ்சிபுரத்துலேருந்து எப்படி தாம்பரம் வந்து ரீச் பண்ணலான்றதை தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள்.